கிட்டத்தட்ட மாளிகபூர் இங்கே தான் வந்து நாற்பது யானைகளை வச்சு இங்கே உள்ள தங்கம் வயிறு விடத்தெல்லாம் கொள்ளடிச்சுட்டு போனதாகவே சொல்கிறாங்க அந்த கோயிலுக்கு தான் கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கோம் நம்மளே ஊருக்குள்ளே வந்துவிட்டோம் ஆனால் கோயில் என்ன கண்டுபிடிக்க முடியல நம்ம இங்கேருந்து உங்க கூட கோயிலை கண்டுபிடிச்சி தேடி அதை பற்றி நெக்ஸ்ட்டு நம்ம சொல்ல போகிறோம் வாழ்ந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா டேனி ப்ரோ கிட்டத்தட்ட டேனி ப்ரோவில் தான் இந்த பிளேஸை நமக்கு தெரிஞ்சுது இன்னொரு மெயினான என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து கூகுள் மேப்பிலே கிடையாது நம்ம கூகுள் மேப்பில் போட்டு வந்தால் கூட இந்த கோயிலுக்குள்ள நம்ம வர முடியாது இதை சுத்தி நம்ம இங்க வந்தா கூட திரும்ப ஏழு கிலோமீட்டர் அவுட்டர்லயும் வெளியிலயும் தான் காட்டும் அப்படி இப்படி கண்டுபிடிச்சி அந்த ஒரு ஒரு காட்டுக்குள்ள வந்தாச்சு திரும்ப அந்த தான் நம்ம போறோம் இந்த கோயில் எங்க பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டூர்ல தான் இருக்கு வாங்க கேமராமேன் ஹரித்திர உள்ள வந்தாச்சு உள்ள காடாவே தான் இருக்கு அங்கே ஒரு அண்ணன் சொன்னாங்க அந்த கேட்டதுக்கு உள்ளே போயிட்டே இருங்க உள்ளே தான் இருக்கும் அப்படின்னாங்க உள்ளே வந்திருக்கும் ஆனால் நம்ம தேடி வந்தது இது கிடையாது இதை விட பெருசு நம்ம தேடி வந்தது இதான் வலி இந்த மாதிரி போகிற மாதிரி தெரியுது ஆனால் இதுதான் போனால் இல்லை போய் இது கிடையாது இல்லையா இது இல்லை அந்த சைடில் போய் பார்க்கலாம் கருவா கட்டுக்கெல்லாம் கொண்டு போங்க அப்படிதான் போகுதுன்னு நினைக்கிறேன் வலி அது இல்லையா இதில் போதும் இல்லை அந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன் இது

உள்ள கூடாது சொல்லிட்டு வலி அடைச்சு வச்சிருக்கிறாங்க நல்லா இருக்குலா நீ என்ன பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் புகரா இருக்கோ எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா

ஏன்னா அந்த காலத்துல அப்படிதான் தான் இருக்கிறாங்க நம்ம எதெல்லாம் பெருசா நினைக்கிறோமோ அப்ப அதெல்லாம் ரொம்ப சிறுசா நினைச்சு பண்ணிருக்கிறாங்க பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணிருக்காங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கிற விடைவெளிப்பு கிட்டத்தட்ட அதோட கருவர்கள் இருந்து இது வந்து கடத்தப்பட்டிருக்கு கடத்தப்பட்டு இங்க வந்து இப்படி கிடைக்குது இப்ப ஊர் மக்கள் எடுத்து இப்ப அதை வந்து வழிபட்டிட்டு இருக்காங்க அந்த கட்சியிலயே மிக தான் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு இந்த மாதிரி பெருமாள் விஷ்ணு சிலையை நம்மளால எங்கேயுமே வந்து எல்லா இடங்களையும் பாத்துற முடியாது ஏன்னா ஒரு பெருமாளை பாக்கணும்னா மிகப்பெரிய ஒரு பணக்கார கடவுளை யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பெருமாள் தான் அப்படி இருமையே பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் இன்னைக்கு எங்க இருக்காரு பாருங்க அடிப்பட்டு போய் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஏன்னா ஒரு பெருமாளை நின்று பாக்கணும்னா நமக்கு இன்னைக்கு எவ்வளவு தரிசனம் கொடுத்து போக வேண்டியதா இருக்கு உள்ளங்கிறது உங்களுக்கு தெரியும்

தேடி வந்தது வந்து அதாவது வேற லெவல் ஒர்த்து இல்லை தேடி வந்தது ஆமா ஒர்த்து தோழர்கள் இல்லாத என்னைக்கு ஒர்த்து தான் ஆக்சுவலா அது தோழர் மட்டும் இல்லை அப்புறம் பாண்டியர்கள் பல்லவர்கள் எல்லா மன்னர்களும் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து குளத்தங்க சோழன் வந்து மூன்றாம் குளத்தங்க சோழன் வந்து இதுல கல்வெட்டுகள் வந்து இதுல இருக்கு ஸோ அதையும் நம்ம பார்க்க போறோம் வாங்க இந்த இதுக்குள்ள பயணிப்போம் இது என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவோம் முன்னாடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்கு நம்ம வந்து செப்பில கைத்திட்டு போவோம் என்னைக்குமே நம்ம வந்து அது வழிபட்டாலும் வழிபடாட்டாலும் நம்ம அதுவும் அதில் பாம்புமே இருக்க போகுது அதுக்கான மரியாதையை நம்ம வந்து என்னைக்குமே கொடுப்போம் அங்க போய் பார்ப்போம் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளையார் மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக பிள்ளையார் கிடையாது நம்ம கோயில்களுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா இந்த துவாராபாலர்களுக்கு வந்து சங்க வச்சு மாதிரி இருந்திருப்பாங்க அந்த ஒரு வடிவம் தான்

இதுல அதாவது நரசிம்மர் வந்து இரநியரை வந்து வதம் செய்யற காட்சியை நம்ம பார்த்துருப்போம் பெரிய பெரிய கற்கள்ல பார்த்திருப்போம் கிட்டத்தட்ட சோழர்கள்ல எல்லா கோயில்களுமே அது கிட்டத்தட்ட இருக்கும் எங்கன்னு பாத்தீங்கன்னா பழைய இந்த துக்காட்சி அப்படிங்கிற சோலை தலை சோழ தலைநகர எல்லா இடத்துலயுமே இதை நம்ம பார்க்கலாம் அப்படியே ஹரி க்ளோஸ் பிள்ளை காட்டு இங்க பாருங்க ஓ தெரியுங்களா நரசிம்மர் வந்து நரசிம்மர் இரணியனை வதம் பண்ற காட்சி எவ்வளவு ஒரு தத்துருவா இருக்கு பாருங்க கிட்டத்தட்ட ஒரு மெட்டல்ல பண்ண மாதிரி இருக்குங்க அப்படியே இருக்கு சம்ம சாப்டா இருக்கு இல்ல வேற லெவல்ல இருக்கு அடுத்து அடுத்து என்னமோ சொல்லி சோ நடனம் ஆடுறாங்க சோ பாருங்கன்னா எல்லாமே அதுதான் அந்த மாதிரி தான் இங்க நடந்துதே அவங்க பதிவு பண்ணிருக்காங்க ப்ரோ எர்னர் மட்டும் தெளிவா தெரியுது மேல ஒரு ஒரு பொருத்தங்க இருக்குறாங்க சோ இது வந்து கண்டிப்பா ஒரு ஆண்டாது ரெண்டு பக்கம் ப்ரோ இங்க பாருங்க கல்வெட்ட

என்ன ப்ரோ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் அப்படியே ஆபசெல்ட் வச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ப்ரோச்சா செல்வெட்டுகள் வந்து இருந்த இடங்கள் இது கிடையாது கல்வெட்டுகள் வேற எங்கேயும் இருந்திருக்கு கற்கள் உடையப்பட்டிருக்கு இத வந்து அதுக்கப்புறம் தூணா பயன்படுத்திருக்காங்க ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டாவது வருஷமும் இந்த கோயில வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க சோழர் காலத்துல அதாவது குலத்தம்மன் சோழத்தில் இந்த கோயில வந்து ரெனோவில் பண்ணிருக்காங்க ஏன் ரெனோவல் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் இந்த கோயில்ல வந்து முற்றிலுமா ஆஹ் சேதம் அடைஞ்சு சேதம் அடைச்சு ஃபுல்லாவே இங்க இருக்கிற தங்க வைரடங்களை நாற்பது யானைகள்ல எடுத்துட்டு போனதா வரலாறே இருக்கு எல்லை அடைச்சிட்டு போயிட்டாமல இங்க இருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு அவன் ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டான் ஆக்சுவலா அதுவே பத்தலை ஆமா அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து முதல சில மறையர் ரொம்ப அருமையா இருக்கு யானை வடிச்சிருக்காங்க மேல வந்து பரதநாட்டிய ஒரு இதற்கு சோழர் காலத்துல பரதநாட்டியங்கிறது மிக சிறப்பாவே நடந்திருக்கு தலைமை மாப்புதர் இப்போ பாருங்க இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுனா சொல்லுங்க கிட்டத்தட்ட எப்படி இருக்கு பாருங்க ஒரு நடனம் ஆடுற மாதிரி இருக்குங்களா ஸோ அதுக்கப்புறம் பாருங்க ஒரு யானை ஒரு யானை வந்து எந்த வடிவத்தில் அதாவது ஒரு நார்மல் வடிவத்தில் இல்லை இது ஆக்சுவலாக ஒரு உட்கார்ற பொசிஷனில் இருக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புலி இது வந்து சிங்கம் சிங்கம் வந்து ஏனைக்கு ஏனைய ஏதோ வேட்டையாடுற மாதிரி இருக்கு அவதாரம் எடுத்திருக்கோம் அவதாரம் எடுத்திருக்கு அதுக்கப்புறம் சரி வர தெரியல ரொம்ப அருமையாவே இருக்கு பாப்போம் வேற அளவுல இருக்கு கல்லோட ஒர்க்கே வந்து செம்மையா பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் பண்ணதுல எடுத்து வச்சிருக்காங்க அதனாலதான் இந்த இந்த கல்வெட்டு வந்து இங்க போயிருக்கு பாட்டு போங்க ப்ரோ இப்போ இந்த ஒரு கல்லுல என்ன ரேட் வரும் தெரியுங்களா இப்போ பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க சோ இத கடந்து தான் நம்ம போற மாதிரி இருக்கு ஒரு கல்ல நம்மளால தூக்கி வைக்க முடியல ஒரு முன் மண்டபம் என்ன மாதிரி இருந்திருக்கும் சோ இங்க வாங்க एवளோ ஒரு சிற்ப கலைகளை பாருங்க 얘네 இங்க பாருங்க एवளோ அழகா एवளோ அழகா ஒடி வஞ்சிருக்காங்க பாருங்க இது வந்து ஒரு மண்டபமா இருந்திருந்ததுன்னா இது வந்து என்ன ஒரு அழகா இருந்திருக்கும்

பல வகையான கற்கள் இங்க பாருங்க எவ்வளவு அழகா சிற்பத்துல செதுக்கி வச்சிருக்கிறாங்க இந்த கல்லு தெரியுதுங்களா இந்த குழியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கல்லு நிக்க வைக்கிறதுக்குங்க இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் இங்க வந்து ஒரு கும்பு மாதிரி இருக்குங்களா இங்க பல்ல மாதிரி இருக்குங்களா சோ இது வந்து இது மேல பொருந்தும் அப்படி தான் வந்து கற்களாலேயே வந்து நம்ம ஆளுங்க வந்து கட்டி இருக்கிறாங்க ஓ இதுதான் இதுலதான் அடிச்சிருப்பாங்களோ பீரிங்க வச்சு அடிச்சிருப்பாங்களோ அப்படியே தான் களிமண் வச்சு மட்டும்தான் களிமண் செங்க களிமண் அப்படியே தான் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இருந்து எப்படி அந்த சிலையை வந்து கடத்திருப்பாங்க வெளியில் இதோட நுழைவழியில் பாருங்கள் எப்படி இதுலேருந்து வெளியில் அதை தூக்கிட்டு போயிட்டு முடியுங்கிறது எனக்கு தெரியல அதோடைய அளவை பார்த்தீங்கன்னாவும் இந்த நுழைவாயில் அளவில் பார்த்தீங்கன்னாவும் கண்டிப்பாக ஒரு நாலு பேரால் கூட சேர்ந்து தூக்கிட்டு போக முடியாது பத்து பேர் இது வழியாக தூக்கிட்டு வர முடியாது என்னமோ நடந்திருக்கு அப்படி பார்ப்போம் ஒரு விஷ்ணு இருக்கிற கோயிலோட கருவறைக்குள்ள நம்மளால் போக முடியுமான்னு தெரியல ஆனால் இது வந்து அதிகமாக சிதலமடைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு இன்றைக்கி உள்ளே நிற்கிறோம் இது ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குது இதுக்குள்ளே அந்த சிலை இருந்ததுன்னா அதோட காட்சியை யோசிச்சு பாருங்கள் வேற லெவலில் இருந்துருக்கும் ஓ வேறு லெவலில் இருக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள் ஃபுல்லாவே செந்தொற்களால் இருக்கு ஃபுல்லாக செந்தற்கள் தான் கீழே ஒரு ரெண்டு அடி மூணு அடியில தான் அதாவது கண்ணற்கள் இது வரைக்கும் இருந்திருக்கு அதோட பேஸ்மெண்ட் வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு பாருங்க இதெல்லாம் தோண்டி இருக்கிறாங்க இதெல்லாம் தோண்டி பார்த்துருக்காங்க பாருங்க பேஸ்மெண்ட் தெரியும் இந்த பேஸ்மெண்ட்டுகள் எடுக்க முடியல இதோட பேஸ்மெண்ட் இருந்திருக்கும் சிலை இதுக்கு மேலே இருந்திருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ விஷ்ணு படத்தை வச்சு சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க இதுக்குள்ள என்னமோ போகுது

இந்த வெளில எடுக்க ட்ரை பண்ணிருக்கிறாங்க இதை எடுக்க முடியல ஆனால் இந்த விஷ்ணு சிலை எப்படி இருந்து வெளில எடுத்து போனாங்கிறது சத்தியமா தெரியல இங்கே தான் இருந்ததால அங்கேயே இருக்கலையில இங்க இருந்து இருக்கு அங்க இருக்கு பாருங்க அடையாளம் இருக்கு பாருங்க இதான் தருவ நேரம் இருந்துருக்கு பாருங்க அதுக்கு வச்சிருப்பாங்க அதான் இருந்திருக்கு இங்க இருந்து வெளியிருக்கு மேல பாருங்க ஓ கிட்டத்தட்ட நம்ம பெரிய கோயில் பார்த்திருக்கோம் பாத்தீங்களா செல்ல இருக்கலால சுத்தி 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 மேல போயிருக்கோம் அதே வடிவத்துல இருக்கு ஒளி வடிவம் ஆனா அது என்னன்னா சிவப்பு கல்ல அழகா அடிக்கடி அதுல ஒரு சிறப்பு என்னன்னு பாப்போம் அழகா பண்ணிருக்காங்க பாருங்க கீழாக கருங்கற்களோட பேஸ் மட்டும் தான் இருக்கு பாருங்க ஒரு ஒரு என்ன பூச்சி என்ன பூச்சி வேலை பண்ணிருக்காங்க தெரியல கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்தான் பாருங்க எந்த விதமான ஒரு கற்களுக்கு இடையில எந்த விதமான ஒரு பூச்சியுமே இல்லை பாருங்க அதாவது பூச்சி வேலைன்னு சொல்லுவாங்க ஒன்னு சிமுண்டோ இல்ல அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டோ ஏதோ ஒரு சுண்ணாம்பு கலவையோ ஏதோ ஒன்னு பண்ணிருப்பாங்க எந்த விதமான எந்த விதமான மே இல்லைங்க அதில் எங்கேயுமே இந்த பூச்சி அதாவது இந்த ஒரு கல்லுக்கு ஒரு இன்னொரு கல்லுக்கு இடையிலான ஏதாவது ஒன்று வைப்பாங்க எதுவுமே இல்லாமல் வெறும் கல் மட்டும் இருக்கு செங்கற்களை மட்டுமே வந்து அடுக்கி இருக்கிறாங்க அதோட கேப் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் அளவு கூட கேப் இல்லை ஏதாவது ஒன்று அடியில் வச்சிருந்தானோ ஒரு நூல் அளவு கேப்பாக இருக்கும் கிட்டத்தட்ட எதுவுமே இல்லை நிறையா இருக்கு வேறு லெவலில் இருக்குங்க ஒவ்வொரு சோழர் காலத்தை இதையும் நம்ம தேடி போகிறப்ப பிரமிப்பை தான் நமக்கு கொடுக்குது இங்கே அதுக்கு குறையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பெரிய சிற்பங்கள் தான் சிலைகள் கூட சொல்லுங்க சிற்பங்கள் பாத்தீங்கன்னா வெளியில கிடைக்குற சிற்பத்தோட ஒரு இதுதான் இங்க தெரியும் தெரியக்கூலி கற்கள்லாம் சேதமே அடையில செலவுபட்டு கிடக்கு ஓ கோயில கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க நம்ம போய் குலத்தெங்க சோழன் கல்வெட்டை வந்து நம்ம தேடுவாங்க இத பாருங்க ஏதோ இந்த ஊசி முள்ளு மாதிரி குத்துது இத பாருங்க கல்வெட்டை அப்படியே குடுங்கலாம் இந்த அங்க பாருங்க ஓகே பாருங்க அதாவது குலத்தெங்க சோழனுடைய கல்வெட்டு வரிசையா இருக்குங்க இன்னொரு வந்து என்னோட தெளிவா உங்களுக்கு படிப்பு இதோட அர்த்தத்தை நம்ம வந்து உங்களுக்கு நம்ம சொல்லுவோம் கிட்டத்தட்ட அது வரைக்கும் கல்வெட்டு எவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு பாருங்களேன் கல்வெட்டு இருக்குங்க ஃபுல்லா இருக்குங்க இதுவரையும் கடைசி வரையும் இருக்குங்க ஆனா எழுத்துக்கள் வந்து தெளிவா தெரியுது கிட்டத்தட்ட பெரிய கோயில்கள்ல உள்ளது போலவே இருக்கு இத நம்ம வந்து இது வந்து உங்களுக்கு நம்ம முழுமையாக கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆயிரத்தி அறநூறு வய ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான ஒரு பல்லவர் காலத்து கோயிலில் தான் நம்ம வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதை ஃபுல்லாக நம்ம காட்டியிருப்போம் கிட்டத்தட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தால் கூட நம்ம வந்து தேடி வந்து பார்த்தோம் அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய கவலை அளிக்கிறது ஏன்னா இந்த மாதிரி கட்டமைப்பு எங்கேயுமே நான் பார்க்கல நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள் என்னடா அப்படி சொல்கிறீங்கன்னா அவ்வளோ பெரிய கட்டமைப்பு கிடையாது ஆனால் செங்கற்களை மட்டுமே வச்சு எழுத்திருக்காங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஊடால எதுவுமே கிடையாது அந்த செங்கற்களை பாருங்கள் மேலே கூட ஒரு பூச்சி போட்டு அந்த பூச்சி வந்து போயிருச்சு ஆனால் செங்கற்களுக்கு இடைப்பட்ட அந்த நடுவில் எதுவுமே வைக்கல ஒரு செங்கற்களுக்கும் ஒரு செங்கலுக்கும் நடுவில் சுண்ணாம்பு பூச்சிங்கிறது ஒன்று வைப்பாங்க அது வைக்கலை ஸோ ரொம்ப அருமையாக வந்து இருக்குது அதை பாருங்கள் ஒரு சேல் வச்சு வளர்க்கிற மாதிரி இருக்குது அந்த செங்கற்கள் ஒரு இனுக்கு கூட வராமல் அந்தளவுக்கு ஒரு தத்துருவமாக இருக்குது பார்க்க மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது இது ஒரு காட்டு வழி பாதையாக தான் நாங்கள் வந்து உணர்ந்தோம் ஸோ தோழரோடைய ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்தோம் அவர் தான் நமக்கு இந்த இடத்த வந்து அழைச்சிக்கிட்டு வந்தார் ஏன்னா கூகுள் மேப்லேயே இல்லைங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து இது லால்குடியில் இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன் நான் லால்குடி வழியாக நான் வந்தேன் இது திருச்சி மாவட்டம் லால்குடி உள்ள ஒரு லால்குடியிலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் இருக்குது காட்டூர் கிடையாது திருச்சி லால்குடியிலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் அந்த ஊர் இருக்குது ஓகே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த ஊரை சுற்றி உள்ளவங்கள்ட்ட இந்த கோயில் பேர் சொல்லி கேட்டாலும் தெரியல மகிழ்ச்சியாக இருக்குது கிட்ட ஆனால் என்ன விஷயம்னா சரி நார்த்து ஈஸ்ட்டு சவுத்து வெஸ்ட்டு எல்லா சிலையும் இந்த இடத்துல கோயில் இருக்குது நிறைய கோயில் இருக்குது எல்லா இடத்துலையும் நிறைய கோயில் இருக்குது போகிற வழியில் ஒரு சிவன் கோயில் கூட அதை வந்து இப்போ வந்து புர்ணமைக்க போகிறாங்களாம் ஸோ கிட்டத்தட்ட அந்த கற்கள்லாம் எடுத்து நம்பர்ஸ் போட்டு அழகாக எடுத்து வச்சுருக்கிறாங்க சிவன் கோயில் வந்து இந்த கோயிலை எப்படி அமைப்பாங்கிறது எனக்கு தெரியல கண்டிப்பாக அமைச்சாங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும் அந்த சில உள்ளே இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த சில இருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழியே இல்லை ஆனால் எப்படி எடுத்தாங்கிறது தெரியல சிலை வந்து அங்க பேசிட்டு என்ன கேள்வி ஒரு பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து இந்த இடத்துல ஏதோ தோண்டி வளான் இருந்தாங்க கண்டுபிடிக்கப்பட்டு அப்படி புனிச்சாம இப்போ ஒருத்தவங்க ரெண்டு லேடி வந்து அங்க பேசிட்டு வாங்க அவங்க பேசிட்டு போகும்போது அதான் சொன்னாங்க அப்படித்தான் இருக்கு ஏன்னா இங்க ஒரு நிறைய சொல்றாங்க எத்தனை சிலைகள் வந்து புதைஞ்சு கிடக்கும்னே தெரியாது ஏன்னா சுத்தி பாத்தீங்கன்னா வெறும் கற்களா புதைஞ்சு கிடக்கு நமக்கு ஆச்சரியமா இருக்கு ஆனால் ஊர் மக்கள் சாதாரணமாக இருக்காங்க யோசிச்சு பாருங்க சேது ஒரு சாதாரண ஒரு ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் காணாமல் போனாலே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்னும் கதர் கதறோம் நம்ம ஊர் நகை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ நகை மீன் கோடி கணக்குல வந்து நகை இருந்திருக்கு அதாவது நான் சொல்றது வந்து இப்போ மதிப்பு ஸோ அது வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல வந்து நாற்பது யானை ஐம்பது யானையை வச்சு இங்கேருந்து வந்து கடத்திட்டு கொண்டு போயிட்டாரு மாளிகை குதிரையில் எடுத்துகிட்டு போல யானையில எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஓகே பரவாயில்ல நம்ம வந்து பார்த்ததுல மகிழ்ச்சி உங்களுக்கு இதை பற்றின எதுவும் விவரங்கள் தெரிஞ்சதுன்னா கம்மெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊர்களில் இது மாதிரி கோயில்கள் இருந்தாலும் கம்மெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக அதை வந்து நம்ம எடுக்கிறோம் ஸோ ஓகே தானி ப்ரோக்கு ரொம்ப நன்றி ஹரிக்கிறோம் ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தான் ஏன்னா காட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டம் அதுலேருந்து எடுக்கிறது ஸோ ஓகே அவனும் அடுத்த வெளியில் பார்ப்போம் ரொம்ப கஷ்டம் ஏன்னா இது ஃபுல்லாகவே காட்டு பார்க்குது சுற்றி காட்டாங்க எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாகவே ஒரு கருவேல மரம் இது வரைக்கும் இங்க வந்து யாருமே வரல அதாவது வரல மீன்ஸ் வந்து ஊர்க்காரங்கள நாங்க யாருமே இல்லாமல் இதுல வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட போர்டு கிடையாது கிடையாது எந்த விதமான போர்டுமே கிடையாது அதாவது டோட்டலா ஒரு ஊருக்கு நடுவுல ஒரு காட்டுக்குள்ள இருக்குது அது எப்படி உள்ள ஒரு காட்டுக்குள்ள இருக்குன்னு தெரியல ஆக்சுவலாக கிராமம் சுத்தி எல்லாம் வீடு இருக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் சுத்தி ஆனா இங்க மட்டும் ஒரு காடா இருக்கு இந்த மாதிரி காடா நான் மோஸ்ட்லி எங்கேயும் பார்த்தது கிடையாது ஏன்னா கருவேல மரமே ஒவ்வொன்றும் நம்ம கட்டி பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு அந்த அளவுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா கைவிடப்பட்டிருக்கு கூடிய விரைவில் இதையும் எடுத்து பண்ணுவோங்கிற நம்பிக்கையில் நம்ம இங்கேருந்து கிளம் கிளம்புறோம் சோழர்களை நோக்கி பயணித்தாலே நமக்கு ஆச்சரியம் தான் ஸோ ஓகே அன்பு தானே எல்லாம் சேரும் ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் பாய் பாய் பாய்